சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான மருத்துவமனையில் செவிலியராக வேலை பார்க்குறாங்க செல்வி. செல்விக்கு ஒரு கை குழந்தை இருக்குது. பால் குடி மறக்காத குழந்தை இருக்கிறதால அவங்க நைட் டியூட்டி பார்க்க மாட்டாங்க. அவங்க டே ஷிஃப்ட் மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அன்னைக்கு தீபாவளி சமயத்தில் எல்லாரும் ஊருக்கு போனதால் செல்விக்கு நைட் டியூட்டி போடுறாங்க. அப்போது அந்த இடத்துல ஒரு எமர்ஜென்சி வார்டில் ஒரு பேஷண்ட் இருக்காங்க. அந்த பேஷண்ட்டை நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லி செல்விக்கு கமிட்மெண்ட்டை ஒப்படைக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் செல்விக்கிட்ட தடாலடியாக சொல்லிட்டாங்க, நீ இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் பார்த்தாகணும், இன்னைக்கு ஒரு நாள் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லும் பொழுது செல்வியும் வேற வழி இல்லாமல் அங்கே நைட் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இரவு நேரத்தில் நைட் டியூட்டி பார்க்க நான் வந்துட்டேன், ஆனால் வீட்டில் பால் குடி மறக்காத குழந்தை இருக்குது, அந்த குழந்தை பசியால் அழுகுமே, என்ன பண்ணுவேன்னு சொல்லி தவிக்கிறாங்க செல்வி. செல்வியோட தவிப்பை புரிஞ்சுக்கிட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அந்த நோயாளி செஞ்ச செயலை பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே உங்கள் மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிடும். இந்த சம்பவத்தை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. சரி வாங்க, செல்வி வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
என்னுடைய பெயர் செல்வி. நான் ஒரு பிரபலமான மருத்துவமனையில நர்ஸா வேலை பார்த்துக்கிட்டு வரேன். எனக்கு ஒரு கை குழந்தை இருக்கு. கை குழந்தைய வீட்டில் விட்டுட்டு தான் நான் டியூட்டிக்கு வந்துட்டு இருக்கேன். காலையில 9 மணிக்கு குழந்தைய விட்டுட்டு வந்தேன்னா நைட்டு 7 மணிக்கு வீட்டுக்கு போனாதான் என் குழந்தைக்கு நான் பால் புகட்டுவேன். அது வரைக்கும் எங்க வயசான அம்மா தான் என் குழந்தைய பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. என்னால் இன்னும் வீட்டுக்கு போக முடியல. ஏன்னா என்னை மாத்தி விடுற நைட் ஷிஃப்ட்டுக்கு வர நர்ஸ் இன்னும் வரல. நான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு பதட்டமா இருந்தேன். அந்த டைம்ல என்கிட்ட ஃபோன் கூட இல்லை. ஏன்னா ஒரு நர்ஸானவங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல டியூட்டிக்கு போறதுக்கு முன்னாடியே தாங்கிட்ட இருக்கிற ஃபோன் எல்லாம் சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்துடணும். ஏதாவது அர்ஜென்ட்னா மட்டும் போயிட்டு அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டு ஃபோன் பண்ணிட்டு வரணும். ஆனா என் கையில ஃபோன் இல்லை. நான் வந்து சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம போயிடலாம், நைட் டியூட்டி பார்க்குற நர்ஸ் வந்துருவாங்க, நம்மளை மாத்தி விட்டுருவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்ப்போடு காத்திருந்தேன். அந்த டைம்ல சூப்பர்வைசர் ஹாலுக்கு வந்தாரு. வந்தவர், அம்மா செல்வி, நைட் டியூட்டி பார்க்குற நர்ஸ் வந்து இன்னும் வரமாட்டாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு உடம்பு முடியலையா, நாளைக்கு தான் வருவாங்களாம், அதனால நீ நைட்டு ஃபுல்லாக கண்டினியூ பண்ண வேண்டியிருக்குமா, டியூட்டி கண்டினியூ பண்ணுங்க, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் அப்படி சொல்லவும் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இல்லை சார், வீட்டில் குழந்தைய விட்டுட்டு வந்திருக்கேன். காலையில டியூட்டிக்கு வரும்போது எங்கள் அம்மா கிட்ட விட்டுட்டு வந்தேன் சார். நைட் நான் போகலைன்னா குழந்தைய வச்சுக்கிட்டு அம்மா ரொம்ப சிரமப்படுவாங்க, என் குழந்தையும் அழுக ஆரம்பிச்சிருவா சார் என்று நான் கெஞ்சினேன். புரியுது சிஸ்டர், ஆனா உங்க வேலை அப்படி, உங்க பொறுப்புல இருக்கிற பேஷண்ட் வேற ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காங்க. அவங்க பையன் இப்பதான் அமெரிக்காவில இருந்து வந்துகிட்டு இருக்காரு. நைட் 2 மணிக்கு ஃபிளைட் வந்துடும். ஏர்போர்ட்ல இருந்து நேரா அவங்க அம்மாவை பாத்துக்க இங்க வருவாரு. அவர் வந்து கேட்கும் பொழுது அந்த அம்மாவை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்றதுக்கு உங்களால தான் முடியும். ஏன்னா அந்த அம்மாவை நீங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. வேற புதுசா யாரையும் உங்களுக்கு பதில் போட முடியாது. ஏன்னா நீங்க 2 பேரும் தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த நர்ஸ் வரல, அந்த நர்ஸ் வரலன்னா கண்டிப்பா நீங்க தான் அங்க இருந்து பாத்துக்கணும்னு சொல்லி அவர் ஸ்ட்ரிக்டா சொன்னாரு. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நைட் டியூட்டி பாருங்க, நாளைக்கு வேணா லீவ் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாரு.
இல்ல சார், குழந்தைக்கு வேற ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே, என்ன சிஸ்டர் இதெல்லாம் எனக்கு தெரியாதா? எல்லா நாளும் உங்களுக்கு டியூட்டி தரோம், இந்த வேலையை தரோம், கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், உங்களை மாதிரி அனுபவம் இருக்கிறவங்க தான் இதை பார்த்துக்க முடியும், தயவுசெய்து புரிஞ்சுங்க சிஸ்டர் என்று தடாலடியா சொன்னாரு. அந்த பேஷண்ட்டுக்கு 10 மணிக்கு இன்ஜெக்ஷன் போடணும், அதுக்குள்ள போயிட்டு வீட்டுல போன் பேசிட்டு வந்துருங்க, அது வரைக்கும் நான் இங்கே இருக்கேன் என்று சொன்னார். செல்விக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. எதுவும் பேச முடியாத சூழ்நிலை. பரிதவிப்புடன் ஓடி வந்து போனை எடுத்து வீட்டுக்கு போன் போட்டா. அவங்க அம்மா போனுக்காக காத்திருந்து, என்ன செல்வி வந்துட்டியா என்று கேட்டாங்க. என்ன செல்வி இன்னும் கிளம்பலையா? எப்ப வருவ? பாப்பா வேற உன்னை தேட ஆரம்பிச்சிட்டா, பாவம் பசிக்குமில்ல, சீக்கிரம் வாமா என்று அவள் அம்மா சொன்னாள். அவங்க அம்மா அப்படி சொல்லும் பொழுது தொண்டை அடைத்தது செல்விக்கு. பால் கட்டி கொண்டு மார்பு வலித்தது, இதயம் கனத்தது. மிகவும் சிரமப்பட்டு கண்ணீரை கட்டுப்படுத்திக் கொண்டு பேசினாள். அம்மா இங்க ஒரு எமர்ஜென்சிமா, நைட் டியூட்டி பார்க்க வேண்டிய சூழ்நிலை, பேஷண்ட் கொஞ்சம் சீரியஸா இருக்காங்க, நான் தான் பாத்துக்கணும், இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு எப்படியாவது பாப்பாவை நீ சமாதானப்படுத்துமா என்று அம்மாவிடம் சொன்னாள். என்ன செல்வி பேசுற, நான் பாத்துக்க மாட்டேன்னு சொல்லல, காலையில நீ பால் கொடுத்துட்டு போனது, அதுக்கப்புறம் வெறும் புட்டி பால் தான் கொடுக்குறேன், ராத்திரி உங்ககிட்ட பால் குடிக்காம அவ தூங்க மாட்டான்னு உனக்கு தெரியும்ல, உன் குரலை கேட்கணும், கேட்காம ஏங்கி போயிடுவாமா, தூங்க மாட்டா, விவரம் தெரிஞ்ச குழந்தையா இருந்தா சொல்லி புரிய வைக்கலாம், 10 மாசம் தான் ஆகுது, என்ன வேலையோ போ, நீ சுமந்து பெத்த குழந்தை கூட கவனிக்க நேரம் இல்ல, இந்த நர்ஸ் வேலையை வேணான்னு சொன்னா கேட்க மாட்ற என்று தன் அம்மா சங்கடப்பட்டு கொண்டாள். அம்மா நர்ஸ் வேலை தானே சொல்லி சாதாரணமா சொல்லாதம்மா, பொறுப்பு அதிகமா இருக்குமா, டாக்டர் எப்படியோ அதே போலதான் நானும், நேர காலம் எல்லாம் பார்க்க முடியாது, எப்படியாவது பவுடர் பாலை கொடுத்து சமாதானப்படுத்தி அவளை தூங்க வைமா, தூங்கிட்டானா நைட்டு எழுந்திருக்க மாட்டா, காலையில எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துடுறாமா என்று எனக்கு டைம் ஆச்சுமா பாத்துக்கோமா என்று சொன்னாள். பிளீஸ் செல்வி, குழந்தைகிட்ட ஒரு நிமிஷம் பேசுறியா, உன் குரலையாவது கேட்கட்டுமே என்று அவங்க அம்மா சொன்னாங்க. இல்லம்மா, என் குரலை கேட்டா அவ கண்டிப்பா அழ ஆரம்பிச்சிருவா, நான் 10 மணிக்கு அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் கொடுக்கணுமா, நான் வரமா, பாய்மா, காலைல வந்துடுறமா என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள். மனதை கல்லாக்கி கொண்டு போனை வைத்து விட்டு அறைக்கு திரும்பினாள் செல்வி. சிஸ்டர், குழந்தையை விட்டுட்டு நைட் டியூட்டி பார்க்க வேண்டியதா போச்சுங்கிற கவலையில பேஷண்ட்டை கவனிக்காம விட்டுறாதீங்க, எப்படியாவது அவங்க பையன் வர வரைக்கும் அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, புரியுதா என்று சொன்னார் சூப்பர்வைசர். ஓகே சார், புரியுது சார், நான் பாத்துக்கிறேன் சார் என்று பொறுப்பாக சொன்னாள் செல்வி. சூப்பர்வைசர் சென்றதும் சுவாசிக்க சிரமப்பட்டு கொண்டு ஆக்சிஜன் உதவியோடு உயிரை இழுத்து பிடித்துக் கொண்டிருந்த மரகதம் அம்மாவிற்கு போட வேண்டிய ஊசி அனைத்தும் போட்டாள். பிபி, சுகர் என எல்லாவற்றையும் ஒரு முறை பரிசோதித்து பார்த்து கொண்டாள். சுவாச பிரச்சனை காரணமாக திடீரென்று அட்மிட் ஆன மரகதம் அம்மா வெளிநாட்டில் உள்ள தனது மகனை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே உயிரை இழுத்து பிடித்து வைத்திருக்கிறார் என்றுதான் அனைவருக்கும் தோன்றியது. மிகவும் அபாய கட்டத்தில் வந்து சேர்ந்த மரகதம் அம்மாவை மருத்துவர்கள் பல விதங்களில் போராடி காப்பாற்ற பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சிரமப்பட்டு ஆக்சிஜன் உதவியுடன் மூச்சு விட்டுக் கொண்டிருக்கும் மரகதம் அம்மாவிற்கு அவ்வப்போது நினைவு வரும். திடீரென்று சுயநினைவு வந்து கண்களை விழிக்கும் போதெல்லாம் ஏதோ பேச முயற்சி செய்வார். அவர் கண் விழிக்கும் போதெல்லாம் முதலில் கேட்பது அவரது மகனைத்தான். அதனால்தான் வெளிநாட்டில் உள்ள அவரது மகனை உடனே கிளம்பி வர சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சலனம் இல்லாமல் மூச்சை மட்டும் இழுத்து இழுத்து விட்டு படுத்திருக்கும் மரகதம் அம்மாவை பார்த்தபடியே உட்கார்ந்திருந்தாள் செல்வி. செல்வியின் கண்கள் தான் அங்கே இருந்ததே ஒழிய மனம் எல்லாமே குழந்தையை தூங்கி இருக்குமோ, அழுது கொண்டே இருக்குமோ என்று கவலையிலே இருந்தது. அந்த கவலை அவள் கண்களிலிருந்து அவளையும் அறியாமல் கண்ணீரை வரவழைத்தது. கடிகாரத்தில் மணியை பார்ப்பதும் மரகதம் அம்மாவை பார்ப்பதுமாக தவிப்புடன் நேரத்தை கடத்தி கொண்டிருந்தாள் செல்வி. மணி இரவு 12. சட்டென்று மரகதம் அம்மாவிற்கு அசைவு. அவரின் கையை பிடித்துக் கொண்டு கூப்பிட்டு பார்த்தாள் செல்வி. அம்மா இங்கே பாருங்க, நான் கூப்பிடுறது கேக்குதா? கண்களை விழித்து செல்வியை பார்த்த மரகதம் அம்மா ஏதோ பேச முயற்சித்தார்.
என்னம்மா என்ன வேணும், உங்க மகனை கேட்கிறீங்களா? அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாருமா, இதோ வந்துகிட்டே இருக்கார் என்று செல்வி சொல்லவும் இல்லை என்பது போல் தலையாட்டிய மரகதம் சிரமப்பட்டு ஒரு சில வார்த்தைகளை பேசினார். ரொம்ப சிரமப்பட்டு போன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க மரகதம்மா. போனாமா, உங்க போனை கபோர்ட்ல பத்திரமா வச்சிருக்கேன், போன்ல யார் கூட பேசணுமா என்று கேட்கிறார் செல்வி. மரகதம்மா அந்த போனை கேட்கவும் அந்த போனை கொண்டு வந்து செல்வி அந்த அம்மா கையில கொடுத்துட்டு, இந்த நேரத்துல யாருக்குமா போன் பண்ணணும், உங்க பையன் வந்துகிட்டே இருக்காருமா என்று சொல்லவும், இதை ஃபர்ஸ்ட் புடிமா, உங்க அம்மா கிட்ட போன் பேசு என்று அந்த அம்மா தழுதழுத்த குரலில் பேசுகிறார். மரகதம்மா செல்வி கையில சிரமப்பட்டு போனை கொடுத்து சிரமப்பட்டு பேசுறாங்க. உங்க அம்மாவுக்கு போன் போட்டு உன் குழந்தை தூங்கிடுச்சா சாப்பிட்டுச்சான்னு கேளுமா என்று சொல்றாங்க. அந்த மரகதம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே அவங்களுக்கு முடியாம போகுது. ரொம்ப டயர்டா மறுபடியும் படுத்துறாங்க. செல்வி அந்த அம்மாவின் செயலை கண்டு ரொம்ப மன நெகிழ்ந்து போறா. அந்த அம்மாவை நினைச்சு ரொம்ப கண்கலங்கி போறா. அம்மா, நீங்க இவ்வளவு முடியாம இருக்கும் பொழுது இப்படி யோசிக்கிறீங்களாமா? என் குடும்பத்தை பத்தி என் குழந்தைய பத்தி நல்லா யோசிக்கிறீங்களே, நீங்க சொன்னதே எனக்கு போதுமா. உங்களை மாதிரி தான் எங்க அம்மாவும் குழந்தைய அவங்க சமாளிச்சுக்கோங்கம்மா, நீங்க நல்லா தூங்குங்க, நான் பக்கத்திலே இருக்கேன் என்று சொல்லி செல்வி அவளுக்கு ஆறுதலாக உட்கார்ந்திருக்கா. மறுபடியும் அந்த மரகதம்மா கண் விழிச்சு பார்த்து, என்னம்மா குழந்தைகிட்ட பேசிட்டியா என்று சொல்லவும், இல்லம்மா வேலை நேரத்துல போன் பேசக்கூடாது, கேமரால பாத்துருவாங்க, அப்புறம் வேலையே போயிடுமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல 10 நிமிஷம் டைம் தருவாங்க, அப்ப நான் பேசிக்கிறேம்மா என்று சொன்னாள் செல்வி. சொல்லிட்டு மரகதம் அம்மாவிற்கு கொடுக்க வேண்டிய மருத்துவ உதவிகளை செய்வதில் கவனமாக இருந்தா செல்வி. 1 மணிக்கு அடுத்த அறையிலிருந்து வேணி சிஸ்டர் வந்தாங்க. செல்வி, நான் ஒரு 10 நிமிஷம் பாத்துக்கிறேன், நீ போய் வீட்டுக்கு போன் பண்ணிட்டு உன் குழந்தை தூங்கிட்டாளா என்ன பண்றான்னு சொல்லி அம்மாட்ட கேட்டு வா என்று சொன்னாள் வேணி. இதற்காகவே காத்திருந்த செல்வி வேகமாக வெளியே வந்து போனை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்குள் ஓடினாள். டீ குடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட அவளுக்கு தோன்றவில்லை. பாத்ரூமுக்குள் சென்றவள் அம்மாவுக்கு வீடியோ கால் செய்தாள். என்ன செல்வி, 1 மணிக்கு வீடியோ கால் பண்ற, கொஞ்சம் முன்னாடியே கூப்பிட்டு கூடாதா? இதை பாரு உன் பொண்ணை கொட்ட கொட்ட முழிச்சுக்கிட்டு தூங்குவேன்னு அடம்பிடிக்கிறா என்று சொல்லும் பொழுது அவள் கண்களில் கண்ணீர் பனித்தன. செல்வி வீடியோ கால் மூலமாக தனது குழந்தையிடம் கொஞ்சி பேசினாள். குழந்தை செல்வியை பார்த்து சிரித்தது. கையை நீட்டி வீடியோவில் அவளை தொட முயற்சித்தது. கண்ணீரை சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டாள் செல்வி. அதற்குள் பாத்ரூம் வாசலில் குரல் கேட்டது. செல்வி, பேஷண்டுக்கு திடீர்னு மூச்சு வாங்குது, சீக்கிரம் வா என்று சொன்னாள் வேணி. அப்படியே போனை கட் செய்துவிட்டு ஓடி வந்தாள் செல்வி. அங்கே மரகதம் அம்மாவிற்கு மிகவும் மூச்சு திணறல் அதிகமாக இருந்தது. சட்டென்று அவரை பரிசோதித்து ஆக்சிஜன் அளவை கூட்டி வைத்தாள் செல்வி. அதற்குள் டியூட்டி டாக்டருக்கும் தகவல் போக அவரும் அங்கே வந்து விட்டார். என்ன செல்வி சிஸ்டர், எப்படி திடீர்னு மூச்சு திணறல் அதிகமாச்சு, மருந்தெல்லாம் கரெக்டா கொடுத்தீங்களா என்று கேட்டார் டாக்டர். எல்லாம் கரெக்டா கொடுத்துட்டேன் டாக்டர், ஆக்சிஜன் லெவலும் கொஞ்சம் கூட்டி இருக்கேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல டாக்டர் என்று சொன்னாள் செல்வி. செல்வி சிஸ்டர், இன்னும் 2-3 மணி நேரத்துல அவங்க பையன் இங்க வந்துருவாரு, அவங்கள பத்திரமா பாத்துக்குங்க, இந்த இடத்தை விட்டு போகாதீங்க என்று சொல்லிவிட்டு சில மருந்துகளை எழுதி கொடுத்து விட்டு டாக்டர் அங்கிருந்து போயிட்டாரு. செல்விக்கு முள் மேல் இருப்பது போல் இருந்தது. அடுத்து வந்த 2-3 மணி நேரங்களை தவிப்புடனே கழித்தாள் செல்வி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னுடைய உடல்நிலையை கூட கருத்தில் கொள்ளாம போனை என்கிட்ட கொடுத்து உன் வீட்டுக்கு போன் போட்டு பேசுமா, உன் குழந்தைகிட்ட பேசு என்று அக்கறையாக விசாரித்த மரகதம் அம்மா இப்பொழுது எந்த சலனமும் இல்லாம படுத்திருப்பதை பார்த்து செல்விக்கு துக்கம் தொண்டை அடைத்தது.
பாத்ரூமில் மங்கலான வெளிச்சத்தில் வீடியோக்களில் பார்த்த குழந்தையின் முகமும் கண்ணுக்குள் வந்து வந்து போனது செல்விக்கு. திடீரென்று மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. இரவு நேர பணியில் இருந்த டாக்டருடன் மரகதம் அம்மாவின் மகன் பயண கலப்போடு தன் அம்மாவை பார்க்க வந்தார். அங்க வந்த மரகதம் அம்மாவோட பையன் அந்த அம்மாவை பார்த்துட்டு ரொம்பவும் கண் கலங்கி போறாரு. எங்க அம்மா எப்படி இருப்பாங்க, இப்படி படுத்திருக்காங்கன்னு சொல்லி ரொம்பவும் கண் கலங்கி நிக்கிறாரு. அடுத்த கொஞ்ச நேரத்துல மரகதம் அம்மா கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. தன் பையனை பார்த்து சிரிக்கிறாங்க. சரி, அம்மாவும் பிள்ளையும் பேசுறேன்னு சொல்லி அங்குள்ள டாக்டர் நர்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. மகன் தன் தாயுடன் மெல்லிதான குரலில் கண்ணீருடன் பேசிக் கொண்டிருந்தான். மரகதம் அம்மா அளவான பதில்களை கொடுத்து கொண்டிருப்பது வெளியில் நின்று கொண்டிருந்த செல்விக்கு கேட்டது. மணியை பார்த்தாள் செல்வி. மணி விடியற்காலை 4:30 மணியை தாண்டிருந்தது. சட்டென்று 1 மணிக்கு வீடியோவில் பார்த்த குழந்தையின் முகம் மின்னல் போல் கண்ணில் தோன்றி மறைந்தது. தூக்கம் இல்லாமல் தன் மகளும் தன் இரவை கழித்திருக்கிறாள் என்று நினைத்த பொழுது பெற்ற மனம் துடித்து போனது செல்விக்கு. இங்க செல்விங்கிறது யாருமா அப்படின்னு சொல்லி மரகதம் அம்மாவோட பையன் கேட்கிறாரு. உடனே நான் தாங்க செல்வி என்று சொன்னாள் செல்வி. உங்களை அம்மா கூப்பிடுறாங்கம்மா என்று சொன்னவுடன் வேகமாக உள்ளே ஓடி வந்தாள் செல்வி. மரகதம் அம்மாவின் கையை பிடித்துக் கொண்டாள் செல்வி. சொல்லுங்கம்மா, உங்க பையன் வந்துட்டார் பாத்தீங்களா? உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியாயிடும். இன்னும் 2 நாள்ல எல்லாம் சரியாகி எழுந்து உட்காந்துருவீங்க. உங்களுக்காக உங்க பையன் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசுனீங்களா என்று அக்கறையோடு விசாரிக்கிறார் செல்வி. என் பையன் என்ன பாத்துக்கோமா, நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு. பாவம் சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு நீ பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், நீ எவ்வளவு தவிச்சுன்னு எனக்கு தான் தெரியும் என்று அந்த அம்மா சொல்லும்பொழுது, இல்லம்மா எனக்கு என்ன டியூட்டி முடியல, இன்னும் நிறைய டைம் இருக்கு, நான் பாத்துக்கிறேம்மா, அதை பத்தி நீங்க யோசிக்காதீங்க, உங்க உடம்பு பாத்துங்க என்று சொன்னாள் செல்வி. இல்ல செல்வி, 35 வயசுல இருக்கிற என் பையனை பாக்குறதுக்காக என் உயிரையே இழுத்து பிடிச்சிட்டு நான் தவிப்போடு காத்திருந்தேன். நீ 10 மாச குழந்தைய விட்டுட்டு இங்க வந்திருக்க. உன்னோட தவிப்பு எனக்கு நல்லா புரியுது. என்னால தானே நீ இன்னைக்கு குழந்தைய பாத்துக்க முடியாம போச்சு. அது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, அதனாலதான் போனை கொடுத்து உன்கிட்ட பேச சொன்னேன். இவ்வளவு வருஷம் வளர்த்த எனக்கே என் பையனை பார்க்கணும்னு சொல்லி தவிப்பு இருக்கும் பொழுது இன்னும் தாய்ப்பாலை நிறுத்தாத உனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு எனக்கு புரியுதுமா, டாக்டர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன் என்று திணறி திணறி பேசினாள் மரகதம் அம்மா. மரகதம்மா பையனும் சொல்றாங்க, சிஸ்டர் தயவு செஞ்சு அம்மா சொல்றது கேளுங்க. அம்மா என்கிட்ட சொன்னாங்க நீங்க நைட்டு ஃபுல்லா எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு சொல்லி அவங்க என்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணாங்க. எங்க அம்மாவோட உடல்நிலை ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு, அவங்களுக்கு என்னவா நடக்கலாம். அவங்க கடைசியா சொன்ன வார்த்தையை தான், செல்வியை வீட்டுக்கு போக சொல்லு, அவங்க குழந்தைய பார்க்க சொல்லுன்னு சொன்னாங்க. தயவு செஞ்சு வீட்டுக்கு போங்க, அதை போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி செல்வி இது போல வீட்டுக்கு போயிட்டாமா அப்படின்னு சொல்லி சொன்னாதான் எங்க அம்மா மனசு சாந்தி அடையும், கொஞ்சமாவது அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், தயவு செஞ்சு போங்க சிஸ்டர் என்று அந்த பையனும் கெஞ்சுறான். செல்விக்கு பதில் வேறொரு நர்ஸை அங்கே கவனித்துக் கொள்ள ஏற்பாடு செய்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் செல்வியை வீட்டுக்கு போக சொல்லி குழந்தையை பார்க்க சொல்லி அனுப்பி வச்சாங்க. மரகதம் அம்மாவின் கையை பிடித்துக் கொண்டு கண்ணீருடன் நன்றி சொல்லிவிட்டு வெளியே வந்து டாக்ஸி பிடித்து வீட்டுக்கு போனாள் செல்வி. பறவைகளின் சத்தத்தோடு விடிய ஆரம்பித்திருந்த அந்த 5:30 மணி விடியலில் தூக்கமில்லாமலும் விட்டு விட்டு அழுததாலும் கண்கள் சிவந்து போயிருந்த தனது செல்ல மகளை வாரி மார்போடு அணைத்துக் கொண்டாள் செல்வி. குழந்தையை உச்சி முகர்ந்து விட்டு அதற்கு பாலூட்ட ஆரம்பித்தாள் செல்வி. பால் கட்டியிருந்த மார்பின் பாரம் குறைய ஆரம்பித்தது. மனதுக்குள் மரகதம் அம்மா நிறைந்திருந்தாள்.
அடுத்த கொஞ்ச நேரத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போன் போட்டு மரகதம்மா எப்படி இருக்கான்னு சொல்லி செல்வி கேட்கறாங்க. அங்கிருந்து ஒரு நியூஸ் வருது. அதாவது அந்த மரகதம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் வருது. இதை கேட்ட உடனே செல்வி கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் ஓடுதுங்க. இந்த செய்தியை செல்விங்கிற ஒரு தோழி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவமா அவங்க இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க.
இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். இன்றைய காலகட்டத்தில் செவிலியராக வேலை பார்க்குற பெண்மணிகள் குழந்தையை வச்சுக்கிட்டு கல்யாணமானவங்களாக இருந்தால் அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய அனுபவத்தை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சம்பவத்தில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.